இந்த கார்டன் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் நல்லா செழிப்பாக அழகாக வளர்ந்துட்டு இருந்தது. நான் கூட சொன்னேன், பரவாயில்ல சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாமே வளர்ந்துட்டுருக்கு, நிறைய தடவை ஃபெயிலியர் ஆகிடுச்சு, இந்த வாட்டி பரவாயில்ல அப்படின்னு சொன்னேன். அதுக்கேற்ற மாதிரி இந்த வருஷம் நிறைய பிரச்சனை கார்டனில். பால்கனி கார்டன் எவ்வளோ பரவாயில்ல, கீழே கார்டன் வச்சுருந்தோம்ல, அங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அட்டை நத்தை அப்படி இப்படின்னு நிறைய பிரச்சனை போயிட்டு இருந்தது. அதெல்லாம் கூட பரவாயில்ல. இப்போதைக்கு பேஷன் ஃப்ரூட் வந்து ஏறுற கொடி வந்து இந்த கீரை மரம் தான். முருங்கை மரத்தில் சாதாரணமாகவே இந்த மாதிரி கம்பளி பூச்சி வர்றது சாதாரண ஒரு விஷயம்தான். சின்ன வயசுலேருந்தே நான் நிறைய பார்த்துருக்கேன். அப்போ அம்மா வந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, துணி வந்து எரிச்சிட்டு ஒரு குச்சியில் துணியை வந்து சுற்றிட்டு அதை எரித்து விட்டுட்டு இந்த மாதிரி டேரெக்டாக கம்பளி பூச்சி மேலே காட்டுவாங்க. மொத்தமாக அது வந்து அப்படியே கரிஞ்சு கீழே விழுந்துடும். இது மொத்தமாக சாகிறதுக்கு இதுதான் பெஸ்ட்டு வே. வேறு எதுனா ஆப்ஷன் இருந்ததுன்னா சொல்லுங்கள். ஏன்னா இது செகண்ட் டைம் வந்து வந்திருக்கு. நான் திருப்பியும் மறுபடியும் அதே மாதிரி தான் பண்ண போகிறேன். ஏன்னா நம்ம பேஷன் ஃப்ரூட் அது மேலே தான் ஏறணும். நம்ம ஒரு 2-3 டேஸ்க்கு அப்புறம் இது பண்ணலான்னு விட்டால் கூட இது அப்படியே இறங்கி எல்லா செடியிலும் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். இன்றைக்கி தான் கொஞ்சம் மழை விட்டுருக்கு. சென்னையில் 2-3 டேஸாக மழையாக இருந்தது. அப்போ இன்றைக்கி வந்து ஃபுல்லாக இதை வந்து எரித்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீட்டான ஒரு கொம்பில் வந்து துணி நல்லா எரிஞ்சதுக்கப்புறம் டேரெக்டாக அந்த கம்பளி பூச்சி மேலே காட்டினப்போ எல்லாமே மொத்தமாக கரிஞ்சு கீழே விழுந்துடுச்சு. வேறு வழி இல்லை, குழந்தைங்க இருக்கிற வீட்டில் இது ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கம்பளி பூச்சி இருந்ததுன்னா நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுவீங்க? அது வந்து ஃபுல்லாக வராமல் இருக்கிறதுக்கு, மறுபடியும் வராமல் இருக்கிறதுக்கு எதுனா ஐடியா இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது ரிப்பீட்டடாக வந்துகிட்டே தான் இருக்குது. அந்த மாதிரி என்ன ஐடியா இருந்ததுன்னா கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.